சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. முதல்ல ஒரு அருமையான மகிழ்ச்சியான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் எட்டில் இருக்கார், அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைப்பீங்க. அதுதான் இல்லை. எட்டில் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருப்பதால் ஏழாம் இடத்தில் இருப்பதாக ஐதீகம். அதனால் எட்டாம் இடத்துல தான் அதிகப்படியான அசிங்கம் அவமானங்களை தரும். ஏழாம் இடங்கிறது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பிரச்சனை, போகிற இடம்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், சண்டை சச்சரவு இருக்கும். மற்றபடி ஒன்றும் குறை இல்லைங்க, சூப்பருங்க. பாருங்கள், ஏழு சனி இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கார். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும், கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் பத்தாம் இடத்து அதிபதி உங்களுக்கு பதினொன்றில் இருக்கார் பாருங்க, சூப்பர். அதுவும் குருவோடு இணைஞ்சிருக்கிறார் இந்த சுக்கிர பகவான். பத்துக்கும் எந்த ஒரு கிரகமும் பதினொன்றில் இருந்தால் அளப்பரிய பலனை தரணும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. இப்போ பதினொன்றில் தனகாரகனும் இருக்கார், பத்துக்குடையவனும் இருக்கார். அப்போ தொழில் ரீதியாக ஒரு சக்க போடு போட போது உங்களுக்கு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, பண மழை பொழிய போகிறது. அப்போது வருமானம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் அப்போ குடும்பத்தில் பண வரவு இருக்கும், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். இருந்தாலும் சுப செலவுகள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி எடுத்த காரியங்கள் கைகூடி வரும். உடன் பிறந்தவர்கள் இளையவர்களால் கூட உங்களுக்கு அதிகம் ஆவ ஆதாயம் அனுகூலத்தை பெறக்கூடிய ஒரு நிலை. சீட்டாட்ட, race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷமான ஒரு வாரம். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையக்கூடிய ஒரு காலகட்டம். வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. தாராளமாக போகலாம். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது இந்த வாரம் உங்களுக்கு அதற்கான தகவல் வரும். நீங்கள் தயாராக இருக்கலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். உங்கள் ராசிநாதன் பன்னெண்டில் இருக்கார். அப்போ நீங்கள் கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக போவீங்க. இல்லை போகலை அப்படின்னா இங்கே உள்ளூரில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி ரொம்ப பயப்பட வேண்டாம். இல்லை ஒரு பின்னடைவு ஏற்படலாம் தொழிலிலோ உத்தியோகத்திலோ. இருந்த போதிலும் பண மழை பொழிய போகிறது. பத்துக்குடையவன் பதினொன்றில் இருக்கார். அதனால் ஒன்றும் பயப்படாதீங்க, சூப்பருங்க. அதாவது சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்க, அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் மறக்க முடியாத ஒரு வாரம், அற்புதமான.